திருப்பத்தூர் மாவட்டம் பூசாரி ஊரில் எருதுவிடும் திருவிழா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முதல் பரிசு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். தரமான ஒரு எருதுகட்டு. முதல் பேட்ச் ரன்னிங் வீடியோஸ் பார்க்க போறீங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. போட்டி ரொம்ப தீவிரமா இருக்கும். அனைத்து முன்னணி காளைகளும் பங்கு பெறுது. லாஸ்ட் இயர் எந்த மாடு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
வடவேற்காடு மாவட்டத்தில் சரித்திர நாயகி என்டிஆர் மகாராணி பாபண்ணாவிட்டின் செல்ல மகள் என் டி ராமாராவ் உள்ளடட்டுமோ சங்கடமெல்லாம் எட்டடப்பட்டு பல பல பிரச்சனை தட்டி சென்றவர் பல பெருமைக்கு சொந்தக்காரி வடவேற்காடு மாவட்டத்தில் சரித்திர நாயகி என்று பெயர் சூட்டப்பட்ட என்டிஆர் செல்ல மகள் ஐம்பத்தெட்டு சுட்டப்பட்ட வீரமலை நந்தி எக்ஸ்பிரஸ் உள்ள ரைட் லெப்ட் சென்ற மாறி மாறி போகும். தட்டி விடு. நான் மாறுவானா நம்ம பதினாறு வீரமலை எங்க நான் ஒரு மாடு பேச்சாத்து மாதிரி வேணா இவன் மாடுப்பா, நான் எவ்வளோ அட மாடுப்பா. ஆஹா சொல்றேன். ரைட் ரைட் சண்டு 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 ஏழு சரி தொண்ணூத்தி ரெண்டு ரைட்டு ரைட்டு அழகா அற்புதமா ரைட்டு சாண்டா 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 எட்டு செகண்ட். ஆஹா சாண்டா ரைட்டு ரைட்டு சாண்டா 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 ஏழு செகண்ட். காளியம்மா அழகா அற்புதமா எட்டு செகண்ட் நாற்பத்தாறு. எட்டு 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 சாண்டா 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 ரைட்டு ரைட்டு வல்லவடை யாழினி ராஜாதி ராசா ரைட்டு ரைட்டு வார வாரம் வலது பக்கம் பேரமட்டு ஜூனியர். யாரு மாட்டை அடிக்கிறா? யாரு மாட்டை அடிக்கிறாங்க? சின்ன பொண்ணு. ஆஹா சஞ்சய் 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 டாக்டர் பசுபதி பதினெட்டு எட்டு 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 சாண்டு சாண்டா சாண்டு சாண்டா சாண்டு சாண்டு ரைட்டு ரைட்டு வல்லவடை யாழினி ஏழு செகண்ட். ரைட்டு எட்டு சாண்டா சாண்டு சாண்டா சாண்டு சாண்டா சாண்டா சிங்காரத்திலே பைபாஸ் கிங்க ரைட்டு சாரன் கில்லர சாரன் கில்லர் அதேவா எட்டு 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 சாமிக்கு உள்ள வெட்டு வராத எட்டு ஓடக்கூடிய மாடு சாண்டு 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 சாண்டா சாண்டு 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 சாண்டா சாண்டு சாண்டா ரைட்டு கொல்லப்பட்டு மாடு எக்ஸ்பிரஸ் ரைட்டு அபாரமா அட்ட வசமா வேற செட்டிமாரப்பட்டு. சாண்டு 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 சாண்டா சாண்டு சாண்டா எட்டு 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 செகண்ட்.